தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மூன்று பேர் துணையுடன் மூத்திரம் இருக்கும் அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் காட்பாடி தொகுதியில் வெற்றி பெற்றவர் துரைமுருகன். இவர் நீர்வளத்துறை அமைச்சராக உள்ளார். திமுகவின் பொதுச் செயலாளராக உள்ளார். வயது 85ஐ தாண்டிவிட்டது. வயது மூப்பினால் அவதிப்படுகிறார். ஞாபக மருதி, உடல்நலக் குறைவு, இரத்த கொதிப்பு, சர்க்கரை வியாதி, நரம்பியல் பிரச்சனை என்று உடல் எடை பிரச்சனை என்று பல்வேறு உடல் வியாதிகளால் அவதிப்பட்டு வருகிறார். அவரால் சரியாக நடக்கக்கூட முடியவில்லை, பேச முடியவில்லை, வாய் உளறுகிறது, ஞாபக சக்தி கிடையாது. இந்த சூழ்நிலையில் அவர் திமுகவின் பொதுச் செயலாளராகவும் தமிழக அமைச்சராகவும் உள்ளார். வயது மூப்பு அடைந்தவர்களை ஓய்வு கொடுத்து வீட்டிற்கு அனுப்புவதுதான் வழக்கம். அரசாங்க பதவிகளிலேயே 60 வயது ஆகிவிட்டால் அவரால் இனிமேல் பணி செய்ய முடியாது என்று கருதி 60 வயது தான் அதிகபட்ச வயது என்று நிர்ணயித்துள்ளார்கள். அதற்கு பின்பு அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்று விடுவார்கள். ஆனால் திமுகவின் பொதுச் செயலாளராக உள்ள துரைமுருகன் அவர்களுக்கு நீர்வளத்துறை அமைச்சராக உள்ளார். 85 வயதுக்கு மேலாகிவிட்டது. அவர் சிறுநீர் கழிப்பதற்கு கூட தனியாக செல்ல முடியவில்லை, துணையுடன் தான் செல்கிறார் என்று சொல்கிறார்கள். இவ்வளவு வயது மூப்புள்ளவரை, உடல்நலக் குறைபாடு உள்ளவரை தமிழக அமைச்சராக எவ்வாறு வைத்துள்ளார்கள் என்பது தெரியவில்லை. மூத்தவர்களுக்கு ஓய்வு கொடுத்துவிட்டு இளைஞர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்து வழங்கினால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.